நைட்டு ஏழு மணி ஆச்சு. கிளைமேட் ரொம்பவே சில்லுன்னு இருந்துச்சு. மாலினி குருவி வெளியே இருக்கும்போது ஸ்வேதா குருவி அங்க வந்துச்சு. என்னடி இந்த நேரத்துல இங்க வந்திருக்க? இங்கே மாலினி குருவின்னு என்னோட தோழி இருக்கா, அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன், கொஞ்சம் கூப்பிடுறீங்களா? என்னடி உனக்கு திமிரு, சொல்லுடி. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா பேசி எவ்வளவு நாளாச்சு தெரியுமா மாலினி? நீ சும்மா இருக்கிறதுனால எங்கேயாவது போய் ஏதாவது சாப்பிட்டு வயித்த நிறைச்சுக்கிட்டு வந்துருவ. ஆனா நான் அப்படி இல்ல ஸ்வேதா, கஷ்டப்பட்டு வயிற நிறைச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும்டி மாலினி, நீ கஷ்டப்பட்டு பழங்களை வித்துக்கிட்டு இருக்கேன்னு. தெரிஞ்சு கூட எப்படி சொல்ற? பூ வித்தா, பால் வித்தா, விறகு வித்தா நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்ப மறக்கணும்னு எங்கும் சொல்லல மாலினி. என்ன பண்றது ஸ்வேதா, பகலிடி வெயில்ல உக்காந்துக்கிட்டு அந்த தூளுல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு பழங்களை வித்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அத உன்னால புரிஞ்சுக்க கூட முடியாது. எதுக்கு தெரியுமா? நீதான் வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கியே. என்ன பத்தி பேசுனதெல்லாம் போதும் மாலினி, என்னோட தோழியாச்சே, கொஞ்ச நேரம் பேசலான்னு வந்தா என்ன பார்த்து அசிங்கப்படுத்துறியா? ரொம்ப திமிராதான் பேசுற. உன்னை கேலி பண்ணல, உன்னை பார்த்து திமிராவும் பேசல, என்னோட நிலைமைய பத்தி தான் சொல்றேன். ஆனாலும் நான் சொல்றதுல தப்பு இல்லையே ஸ்வேதா, உண்மைதானே? என்னடி அந்த உண்மை? நம்ம தோழிங்கில நீ மட்டும்தானா கஷ்டப்பட்டு பழத்தை வித்துக்கிட்டு இருக்க? பல்லவி புறா கூட பகல் நேரத்துல மழை வெயிலு காத்துன்னு பாக்காம பூங்களை வித்துக்கிட்டு இருக்கா. ஆனாலும் அவ எப்பவுமே ஃப்ரெண்ட்ஷிப்ப மறக்கல, என்ன கேவலமா கூட பேசல. மனசுல எதுவுமே வைக்காம என்ன மாதிரி பேசுனா உங்களுக்கு பிடிக்காது, அதனாலயே என்ன பார்த்தா யாருக்கும் கூட பிடிக்கிறது இல்ல. ஆனா பல்லவி பறவை போல யாரையுமே திட்டாம உள்ளேயே வச்சுக்கிட்டு என்னால இருக்க முடியாது. என்னடி நீ சொல்ற? பல்லவி புறா என்ன பத்தி தப்பா பேசுறாளா? நான் நம்ப மாட்டேன். நான் அவ வீட்டுக்கு போனா அவ என்ன எவ்வளவு நல்லா பார்த்து அனுப்புறா தெரியுமா? ரொம்ப சந்தோஷமா எனக்கு சாப்பாடு கொடுக்கறது கூட உனக்கு தெரியாது. அப்பனா சரி, நானும் நீயும் சேர்ந்து இப்போ பல்லவி புறாவோட வீட்டுக்கு போலாம். ஆனா நீ பல்லவி வீட்டுக்குள்ள வராத, வெளியவே நில்லு, அவ உன்னை பத்தி என்ன சொல்றா பாரு. இப்படி மாலினி குருவி சொன்ன உடனே ஸ்வேதா குருவி நடுவுல பேசி அத பேச விடாம, இப்போ பல்லவி புறா என்ன பத்தி என்ன சொல்றதுன்னு நான் கேட்கணும், அவ்வளவுதானே? ஹவுது. இப்படி மாலினி குருவி ஸ்வேதா குருவி இப்படியே பேசிக்கிட்டு அங்கிருந்து பல்லவி புறாவோட வீட்டுக்கு போனாங்க. அதே நேரத்துல பல்லவி புறா அதோட வீட்டுல சாப்பாட போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. எது என்னவா இருந்தாலும் ஸ்வேதா குருவி வர்றதுக்கு முன்னால நான் சாப்பாட சாப்பிட்டுடணும் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது மாலினி குருவி கதவை தட்டிச்சு. இப்போ ஸ்வேதா குருவி எதிரில வராம வெளியவே நின்னுக்கிட்டு இருந்துச்சு.
ஸ்வேதாவை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது ஸ்வேதா வந்துட்டான்னு தெரியுது. அவளுக்கு தான் அதிர்ஷ்டம் இருக்கு. அப்படி நினைச்சுக்கிட்டே வந்து கதவை திறந்துச்சு. எதிரில மாலினி குருவி தான் நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த உடனே பல்லவி புறா சமாதானப்பட்டுச்சு. ஹா, நீயா மாலினி? அப்படி சொல்லி பல்லவி புறா வீட்ல இருந்து வெளியே வந்துச்சு. ஆமாண்டி, நீ வேற யாருன்னு நினைச்ச? அதுதான் அந்த ஸ்வேதா குருவி வேலை வெட்டிக்கு போகாம அதுதான் வந்துச்சுன்னு நினைச்சேன். அதுக்கு மட்டும் எப்படி தெரியுமோ என்னவோ, சாப்பிடுற நேரத்துக்கு சரியா வந்துடும். அதோட வயிறு நிறையும், நான் மட்டும் காலி வயிற்றுலயே படுக்கணும். இப்படி பல்லவி புறாவோட வார்த்தைங்களை கேட்கும்போது ஸ்வேதா குருவிக்கு ரொம்பவே கஷ்டமாச்சு. இப்போ நீ சாப்பிட்டியா இல்லையா? இன்னும் சாப்பிடல, சாப்பிடலாம் தான் போனேன். அப்பதான் கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. என்னோட நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஸ்வேதா குருவி வந்துருச்சு. இன்னைக்கு கூட நான் காலி வயித்துல தான் தூங்கணுமோ நினைச்சு ரொம்பவே பயந்துட்டேன். நீ எதுக்காக கவலைப்படுற? நீ வாயை திறந்து சொல்லலாம்ல, எதனா வேலை செஞ்சு நீ பொழைச்சுக்கோன்னு. நீ அத கவனிச்சியா இல்லையான்னு எனக்கு தெரியல மாலினி, நான் மட்டும் கவனிச்சேன். நம்ம என்ன சொன்னாலும் நம்ம பேச்ச அது கேக்குறது இல்ல. அதுவ நம்ம கேலி பண்றோன்னு அது நினைச்சுக்கோ. அதனால தான் அதுக்கு தானாவே புத்தி வரணும். அப்பதான் அது ஏதான வேலை செஞ்சுக்கிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்த முடியும். அப்படி பல்லவி புறா சொன்ன உடனே மாலினி குருவி மரத்து மேல உக்காந்து இருக்கிற ஸ்வேதா குருவிய மெல்ல பாத்துச்சு. அப்போ ஸ்வேதா குருவி அழுந்துகிட்டே அங்கிருந்து போயிடுச்சு. அப்போ தனக்குள்ள தானே, ஸ்வேதாக்குள்ள ஏதாச்சும் மாற்றம் வந்திருக்கோன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்படி மாலினி குருவி கொஞ்ச நேரம் பல்லவி புறா கிட்ட பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. தன்னோட வீட்டுக்கு வந்த ஸ்வேதா குருவி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே அழுந்துகிட்டு, நானு ஃப்ரெண்ட்ஷிப்ல தான் அவங்க வீட்டுக்கு போனேன். ஆனா அவங்க என்ன கேவலமா பாக்குறாங்க. எந்த வேலை வெட்டிக்கும் போகாம ஓசில வந்து சாப்பிடுறேன்னு இத்தனை நாளா அவங்க எல்லாம் என்ன பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஆனாலும் தோழிங்க வீட்டுக்கும் போகக்கூடாது, சொந்தக்காரங்க வீட்டுக்கும் போகக்கூடாது. எனக்குன்னு ஒரு பேரு வரணும்னா சின்னதோ பெருசோ நான் கூட ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு வேலைய செய்யணும். இல்லனா ஒரு வியாபாரத்தை செஞ்சு எனக்குன்னு நானு பேரை சம்பாதிக்கணும். அப்படி நினைச்சுக்கிட்டு அன்னைக்கு நைட்டு முழுவதும் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. மறுநாள் எங்கேயோ போயிட்டு இருக்கிற ஸ்வேதா குருவிக்கு ஆத்தங்கர ஓரத்துல மீனை வித்துக்கிட்டு இருக்கிற மங்கா கொக்கு முராரி காக்காவை பார்த்து அவங்க கிட்ட வந்துச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஸ்வேதா இன்னைக்கு ரொம்ப தெளிவா வந்திருக்க?
நான் கூட உங்களோட சேர்ந்து ஏதாச்சும் வேலை செய்யறேன். எனக்கு ஒரு வேலை கொடுங்க. அந்த வேலைக்கு எவ்வளவு கூலி கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுங்க. அப்படி சொன்ன உடனே மங்கா கொக்கு முராரி காக்கா கேவலமா சிரிச்சாங்க. இதுல என்ன பார்த்து கேவலமா சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? சிரிக்காம எங்களை என்ன பண்ண சொல்ற? நீ வேலை செய்றியா? அதெல்லாம் உன்னால முடியாது. போய் பல்லவி புறாகிட்டியோ மாலினி குருவிகிட்டியோ சாப்பாடு ரெடியா இருக்கும், போய் சாப்பிடு. இங்க வந்து எங்க கிட்ட பேசிக்கிட்டு எங்க டைமை எதுக்காக வேஸ்ட் பண்ற? அப்படி இல்ல மங்கா, நீங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே. நீங்க எனக்கு உதவி பண்ணலனா எப்படி சொல்லுங்க? எனக்காக சரியான வழிய காட்டலனா எப்படி? இது சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சொல்லி ஸ்வேதா குருவி அங்கிருந்து கவலைப்பட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது அது சின்ன வயசுல இருந்தே வாழ்ந்துகிட்டு இருந்த மாங்காய் மரத்தை பார்த்துச்சு. அந்த மரத்துக்கிட்ட வந்து நின்னுச்சு. அந்த மரத்துல ஒரு மந்திர மாங்காய் பழம் இருந்துச்சு. அது எப்பவுமே பேசிக்கிட்டே இருக்கும். என்ன ஆச்சு ஸ்வேதா குருவி, ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? நீ இந்த மாதிரி கவலைப்பட்டு இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. கவலைப்படாம நான் என்ன பண்றது சொல்லு? மாலினி குருவி பழங்களை வித்துக்கிட்டு இருக்கு, பல்லவி புறா பூவை விக்கிறா, முராரி காக்கா மங்கா கொக்கு மீனை வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் சும்மாவே சுத்திக்கிட்டு இருக்கேன். என்ன பார்த்து கேவலமா சிரிக்கிறவங்களோட வாய மூடணும்னு நான் நினைக்கிறேன். என்ன பண்ணணும்னு நீ யோசிக்கிற? எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா எந்த வேலை வேணாலும் செய்வேன், இல்லைன்னா பிசினஸ் கூட செய்வேன். அவ்வளோ அனுபவம் உனக்கு இல்ல தானே? செஞ்சா அதே தானா வரப்போகுது. ஓஹோ, இப்ப எல்லாம் பேச்சு கூட ரொம்ப நல்லா வருது. எனக்கு சுத்தி இருக்கிற பறவைங்க சொல்லி கொடுத்த பாடம் அது. எப்படி வார்த்தை வராது? வந்தா நல்லது தானே. இப்ப உனக்கு வேலை செய்யணும்னு தோணுதா? இல்லனா ஏதாவது வியாபாரம் செய்யணும்னு உனக்கு தோணுதா? எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. அப்போனா சொல்றத கேளு. இது வெயில் காலம், வெயிலு கூட ரொம்பவே அதிகமா இருக்குது. இந்த காட்டுக்குள்ள இருக்கிற பறவைங்க அதோட குழந்தைங்க வெயில தாங்க முடியாம எங்கேயோ ரொம்ப தூரத்துல இருக்கிற ஆத்தங்கரைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு புரியல. ஒரு ஸ்விம்மிங் பூல கட்டிக்கோ. ஸ்விம்மிங்க்குன்னு வர பறவைங்க கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு இவ்ளோ காசுன்னு வசூல் பண்ணு. ஓஹோ, குருவியோட ஸ்விம்மிங் பூல் யோசனை நல்லாதான் இருக்கு. ஆனா ஸ்விம்மிங் பூல் கட்டுறது ரொம்ப சுலபம் இல்லல்ல. நான் ஒருத்தியே கட்டணும், அத பாத்துக்கணும். எனக்கு ஒருத்தியால மட்டும் எப்படி முடியும்?
நான் இருக்கேன் இல்ல, இப்ப பாரு. மாங்காய் பழம் மாயமாயி ஸ்விம்மிங் பூலா மாறி போச்சு. அத பார்த்து ஸ்வேதா குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. குருவிங்களோட மேங்கோ ஸ்விம்மிங் பூல்னு அதுக்கு பேரு வச்சுச்சு. இப்படி ஒரு போர்டு செஞ்சு காடு முழுவதும் சுத்தி, குருவிங்களோட மேங்கோ ஸ்விம்மிங் பூல் உங்களை வரவேற்குது, உல்லாசமா சந்தோஷமா வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே போங்க அப்படி சொல்லி சுத்திக்கிட்டே இருந்துச்சு. காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் ஸ்வேதா குருவி ஒரு மேங்கோ ஸ்விம்மிங் பூல கட்டிருக்குன்னு அங்க வந்து காசு கொடுத்து ஸ்விம்மிங் பண்ணாங்க. இப்படி வேலை செஞ்சு காசு சம்பாதிக்கிற ஸ்வேதா குருவிய பார்த்து அத பார்த்த எல்லா பறவைங்களும் ஸ்வேதா குருவிக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து என்கரேஜ் பண்ணாங்க. அதனால ஸ்வேதா குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. வயசான சாவர நிலைமையில இருக்கிற கிஷோர் என்கிற கழுகு கிட்ட சின்ன சின்ன திருட்டுத்தனம் செய்யற ராணி குருவி வந்துச்சு. அப்போ அந்த வயசான கழுகு பேச முடியாம, வந்துட்டியா ராணி, நான் போய் சேர்றதுக்குள்ள வருவியா இல்லையான்னு பார்த்தேன். இப்படி வயசான கழுகு கிஷோர் சொன்ன உடனே, இப்போ வரவேண்டானா சொல்லிடு, வந்த வழியா திரும்பி போயிடுறேன். இப்படி ராணி குருவி திமிரா சொல்லிச்சு. உன்னோட இந்த திமிருதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளோட கஷ்டத்தை பத்தி அப்புறமா பேசிக்கலாம். இப்போ என்ன எதுக்கு கூப்பிட்டேன்னு முதல்ல சொல்லு. சுத்தி வளைக்காம விஷயத்த சொல்றேன், கவனமா கேளு ராணி. கேக்குறேன், சொல்லு. நான் எப்பவுமே சாவாம எப்பவுமே சின்ன வயசுலயே இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி கிஷோர் கழுகு சொன்ன உடனே ராணி குருவி திமிரா, அதற்காக என்னோட முடிய நானே வெட்டிக்கணுமா, இல்ல உன்னோட தலையில இருக்கிற முடிய நான் வெட்டி விடணுமா? முதல்ல சொன்னது கஷ்டம், ரெண்டாவது சொன்னது வேணா செய்யற, ஆனா அது கூட ஃப்ரீயா இல்ல, காசு கொடுத்தாதான். இப்படி நீனு வார்த்தைக்கு வார்த்தை பேசிட்டு இருந்தா நான் சொல்ல மாட்டேன் ராணி. உனக்கு வேணும்னா நான் சொல்லுறத காதை கொடுத்து கேளு, இல்லைனா இப்பவே இங்கிருந்து கிளம்பி போயிடு அப்படின்னு கிஷோர் கழுகு சொன்ன உடனே ரெண்டு பேரும் நடுவுல ரெண்டு நிமிஷம் மௌனமா இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டு, சரி ராணி, நான் சொல்றத கேளு. சரி சொல்லுங்க, கேக்குறேன். இந்த காட்டுல ஏதோ ஒரு இடத்துல சித்தாரான்னு காக்கா ஒண்ணு இருக்குது. அதுகிட்ட தங்க முட்டைங்க இருக்கு. அத நீனு எடுத்துட்டு வந்து கொடுத்தா, இல்ல இல்ல கண்டிப்பா எடுத்துட்டு வந்து கொடுத்தே ஆகணும். எந்த காரணமும் சொல்லாம எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். நான் சொன்னது புரிஞ்சிச்சா?
அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் புரிஞ்சிச்சு. ஆனா அந்த காக்கா கிட்ட இருக்கிற முட்டைய நான் திருடி எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட குடுக்கணும்னு மட்டும் எனக்கு புரிஞ்சிச்சு. நீ என்ன புரிஞ்சுக்கிட்டியோ அது செய் ராணி. ஆனா பத்திரமா செய். அது கூட சீக்கிரமா செய். ஏன்னா எனக்கு டைம் இல்ல. இதனால எனக்கு என்ன பிரயோஜனம் சொல்லாம அப்படியே முடிச்சிட்டீங்க? நீனே சொல்லு ராணி, உனக்கு என்ன வேணும்? காசு வேணுமா? தங்கம் வேணுமா? சொத்து வேணுமா? இல்ல இந்த காடு வேணுமா? எது வேணும்னாலும் நீயே எடுத்துக்கோ. இந்த காடு எனக்கு எதுக்கு? என்கிட்ட காசு நகை இருந்தா நானே எடுத்துக்குவேன். அதனால எனக்கு அதை மட்டும் கொடுங்க. அந்த காக்கா கிட்ட இருக்கிற தங்க முட்டையை எடுத்துட்டு வந்து எனக்கு கொடு. அதுக்கப்புறம் உனக்கு தேவையான நகை பணத்தை நான் கொடுக்கறேன். இப்படி வயசான கிஷோர் கழுகு ராணி குருவி கிட்ட ஒரு டீல் பேசி முடிச்ச உடனே ராணி குருவி முட்டைய தேடிக்கிட்டு போயிடுச்சு. இது முதல்லயே பெரிய காடு, அதுக்குள்ள இந்த சித்தாரா காக்கா எங்க இருக்குன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த வயசான கழுகு கிட்ட டீல் பேசியிருக்கேன். இந்த மாதிரி டீல் பேசுனதுக்கு அப்புறம் உயிரே போனாலும் சொன்ன வேலைய செஞ்சு முடிக்கணும், செய்யறேன். இப்படி சொல்லி ராணி குருவி முன்னாடி போய்கிட்டு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ள ஒரு பெரிய மரத்துல ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு யாருக்குமே தெரியாம சித்தாரா காக்கா தங்க முட்டைய வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த தங்க முட்டைய காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்கிட்ட இருக்கிற முட்டைய மாயமந்திர முட்டைன்னு எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால நான் எப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போவேன், எப்போ என்னோட முட்டைய திருடிக்கலான்னு எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த முட்டைக்குள்ள என்னோட பசங்க இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பல்லவி புறா வந்துச்சு. என்ன பல்லவி இங்க வந்திருக்க? உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு நான் இங்க வந்தேன். என்ன விஷயம் அது? கிஷோர் கழுகு உங்ககிட்ட இருக்கிற தங்க முட்டைய திருட சொல்லி சின்ன சின்ன திருட்டுத்தனம் செய்யற அந்த குருவி கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காமா. அது உனக்கு எப்படி தெரியும்? நான் வழியில ராணி குருவிய பாத்துட்டு தான் வரேன். நான் இந்த காட்டுக்கு புதுசுன்னு சொன்ன உடனே நான் சொல்றது உண்மைன்னு நினைச்சி சித்தாரா காக்கா கிட்ட தங்க முட்டை இருக்கு, அதை எடுத்துட்டு வர சொல்லி கிஷோர் கழுகு என்கிட்ட சொல்லிச்சு. உங்களுக்கு சித்தாரா காக்கா பத்தி தெரிஞ்சா என்கிட்ட சொல்லுங்கன்னு கேட்டுச்சு. இப்படி பல்லவி புறா சொன்ன உடனே சித்தாரா காக்காவுக்கு பயம் வந்துச்சு. உனக்கு கொஞ்சமாச்சி புத்தி இருக்கா? அப்படி அது உங்ககிட்ட வந்து கேட்டு உன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்துச்சுன்னா என்ன ஆவுறது?
அப்படி சொல்லிக்கிட்டே திடீர்னு மேல பறந்து அதோட வீட்டை சுத்தி பாத்துக்கிட்டு இருந்துச்சு. தன்னோட வீட்டு பக்கத்துல யாரும் கூட சந்தேகப்படுற மாதிரி நடமாடலன்னு தெரிஞ்சு மறுபடியும் வீட்டுக்கே வந்துடுச்சு. ராணி குருவிய பாத்தீங்களா? இல்ல, எதுவுமே என்னோட கண்ணுக்கு படவே இல்ல. நீ இனிமே என்ன பார்க்க வராத. நீ இங்க இருக்கிறது கூட இப்போ நல்லதில்ல. அப்படி சொன்ன உடனே பல்லவி புறா மறுபேச்சு பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. சித்தாரா காக்கா சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அதே மரத்து மேல ராணி குருவி உக்காந்து சித்தாரா காக்காவை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த காக்கா நான் பாக்கலேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. நான் இந்த காக்காவை பார்த்த விஷயம் இந்த காக்காக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணும் அப்படி நினைச்சுக்கிட்டு சித்தாரா காக்கா கிட்ட வந்துச்சு. சித்தாரா காக்கா என்ன பண்றதுன்னு தெரியாம, யார் நீ, எதுக்கு என்ன பார்க்க வந்த? ஆ, நான் யாரு எதுக்கு வந்திருக்கேன்னு பல்லவி பூரா சொன்னத நான் கேட்டேன். நீ நாடகம் ஆடாம உங்ககிட்ட இருக்கிற அந்த தங்க முட்டைய கொடுத்தேனா நான் அதை எடுத்துட்டு போய் கிஷோர் கழுகு கிட்ட கொடுப்பேன். அப்போ கிஷோர் கழுகு எனக்கு பணம் நகைன்னு கொடுக்கும். அதை வச்சு நான் சந்தோஷமா இருப்பேன். இங்க பாரு ராணி குருவி, நான் சொல்றத கவனமா கேளு. அந்த வயசான கழுகு நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி என்கிட்ட இருக்கிறது மாயமந்திரம் தங்க முட்டை கிடையாது. அது என்னோட முட்டைங்க. அதுக்குள்ள என்னோட பசங்க தான் இருக்காங்க. ஆ, எனக்கு தெரியும் நீ இப்படிதான் கதைங்களை சொல்லுவேன்னு. கதை நல்லா இருந்தா அத நம்ம எழுதலாம். நான் எந்த கதையும் நம்ப மாட்டேன். நீயாவே வந்து அந்த தங்க முட்டைய கொடுத்தா நல்லது, இல்லனா. அப்படி சொன்ன உடனே சித்தாரா காக்கா யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. அது தனக்குள்ள தானே, ராணி குருவி கிட்ட எதுக்கு எனக்கு சண்டை? நல்லா யோசிச்சு அதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இப்படி கொஞ்சம் சோகமா, இங்க பாரு ராணி, என்னோட தங்க முட்டைங்களை நான் கொடுத்தாலும் நீ எடுத்துட்டு போவ, குடுக்கலனாலும் எடுத்துட்டு போவ. நீ எப்படியாவது எடுத்துட்டு போவ, அப்படிதானே? ஆமா சித்தாரா காக்கா, நீ என்ன பண்ணாலும் அந்த முட்டைய நானு எடுத்துட்டு தான் போவேன். நீயா கொடுத்தா உனக்கு நல்லது, இல்லனா நான் இன்னைக்கு என்னோட தங்க முட்டைங்களை பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ நாளைக்கு வா, தரேன். அந்த வார்த்தைய ராணி குருவி நெஜம்னு நம்பி என்ன பார்த்து பயந்து நாளைக்கு தரேன்னு சொல்லிருக்கு. இல்லனா நான் சும்மா விடுவேனா? அப்படி சொல்லிக்கிட்டே அங்கிருந்து கிளம்பிடுச்சு ராணி குருவி. அன்னிக்கு நைட்டு தூங்காம ராணி குருவி கிட்ட இருந்து தன்னோட முட்டையை எப்படி காப்பாத்துறதுன்னு சித்தாரா காக்கா யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. எவ்வளவுதான் யோசிச்சாலும் ராணி குருவி கிட்ட இருந்து முட்டைய காப்பாத்துறதுக்காக சித்தாரா காக்காவுக்கு ஐடியாவே வரல. அந்த நேரத்துல குமாரி கொக்கு வந்துச்சு. சித்தாரா காக்கா, உன்னோட முட்டைய காப்பாத்துறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, சொல்லட்டா?
சொல்லு குமாரி கொக்கு, ஐடியா உனக்கு தெரிஞ்சா என்கிட்ட சொல்லு. நீ எப்படியும் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வர மாட்ட. உனக்கு தேவையான பொருளுங்களை எடுத்துட்டு வா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் குமாரி கொக்கு, முதல்ல உன்னோட ஐடியாவ நீ சொல்லு. உன்னோட வீட்டை சுத்தி யாருமே வராத மாதிரி கரண்ட் ஷாக்க கொடுத்து விடு. இந்த விஷயத்த நம்ம ஆளுங்க கிட்ட மட்டும் சொல்லிட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி பாத்துக்கோ. அந்த மாதிரி செய்யலனா உன்னோட முட்டை உனக்கு கிடைக்காது. அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். அப்படி சொல்லி குமாரி கொக்கு அங்கிருந்து போயிடுச்சு. சித்தாரா காக்கா ரொம்ப நேரமா யோசிச்சு யாருக்குமே தெரியாம கரண்ட் கம்பிய போட்டுச்சு. மறுநாள் சித்தாரா காக்கா தங்க முட்டைய குடுக்கலன்னு ராணி குருவி கோவமா சித்தாரா காக்கா வீட்டுக்கு வந்து கரண்ட்ல சிக்கிக்கிட்டு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன காப்பாத்து, எனக்கு உன்னோட தங்க முட்டை எதுவுமே வேண்டாம், நான் பொழைச்சாலே அதுவே எனக்கு போதும். அப்படி கேட்ட உடனே சித்தாரா காக்கா மனசரங்கி வந்து ராணி குருவிய காப்பாத்திச்சு. ராணி குருவி கையெடுத்து நன்றி சொல்லி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு.